போலி பில் தயாரித்தால் GST பதிவு முடக்கப்படும் என அமைச்சர் மூர்த்தி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். போலி பில் தயாரித்தால் GST பதிவு முடக்கப்படும். அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தும் வகையில் போலி பில் தயாரித்து முறைகேட்டில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது பற்றிய விவரங்களோடு செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், அமைச்சர் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கையில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த GST பதிவு முடக்கம் பற்றிய விரிவான தகவல்களை விளக்குங்க.
வணக்கம். அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தும் வகையில் போலி பில் பட்டியல் தயாரித்து வணிகம் செய்யக்கூடிய அந்த நபர்களுக்கு அந்த GST பதிவு முடக்கம் செய்து வருங்காலத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி இன்று காலை நடைபெற்றிருந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். இன்று காலை நடைபெற்றிருந்த இந்த பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அலுவலர்களுக்கான அந்த ஆலோசனை கூட்டத்தில் மூர்த்தி கலந்து கொண்டிருந்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வரக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அனைத்து இணை ஆணையர்களின் அந்த பணித்திறன் குறித்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஒவ்வொரு அதிகாரிகளுடைய அந்த செயல்பாடுகள் குறித்து அமைச்சர் மூர்த்தி கேட்டறிந்திருந்தார். இந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருந்தது. அதுவும் குறிப்பாக அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தும் வகையில் போலி பில் பட்டியல் தயாரித்து வணிகம் செய்வோரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும், தொடர்ந்து முறைகேட்டில் ஈடுபடுவோர் கண்காணிக்கப்பட்டு அவர்களுடைய GST பதிவு முடக்கம் செய்யவும் அமைச்சர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதே போன்று புதிதாக உருவாக்கப்பட்ட நிர்வாக கோட்டங்களின் மூலம் வரி வருவாய் அதிகரிக்க வேண்டும் என்பதை நினைவில் கொண்டு அனைத்து இணை ஆணையர்களும் வரி வருவாயை பெருக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், அதற்குரிய வகையில் செயலாற்ற வேண்டும் எனவும் அமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அதே போன்று அனைத்து நிறுவனங்களிலும் கூடுதல் கவனம் செலுத்தி இணை ஆணையர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து அரசினுடைய நிர்ணயித்த வருவாய் இலக்கினை அடைய வேண்டும் எனவும் அமைச்சர் மூர்த்தி இந்த கூட்டத்தின் மூலமாக அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த கூட்டத்தில் பத்திரப்பதிவுத்துறையினுடைய அரசு செயலராக இருக்கக்கூடிய ஜோதி நிர்மலாசாமி உள்ளிட்ட வணிக வரித்துறை ஆணையர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் அந்த GST பதிவு முடக்கம் என்பது, அதாவது போலி பில் தயாரித்து பட்டியல் செய்யக்கூடிய அந்த நபர்களுடைய அந்த பதிவு என்பது முடக்கம் செய்யப்படும் என அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
நன்றி குணசேகரன், தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.